ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் டெய்லி காலையில் உங்களுடைய உடலில் இருக்கிற சர்க்கரை அளவை குறைப்பதற்கு நான் சொல்கிற இந்த ஜூஸை 3 நாளைக்கு, இன்றைக்கி இப்போ நம்ம முதல் நாள் ஒரு ஜூஸ், இரண்டாம் நாள் ஒரு ஜூஸ், மூன்றாம் நாள் ஒரு ஜூஸ் மாற்றி மாற்றி குடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஜூஸை 3 நாள் 3 நாள் ஒரு ஜூஸும் குடிக்கும்போது 9 நாள் வந்துடும். 9 நாள் கழித்து டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல்னு வரும். அவ்வளோ அற்புதம் நிறைந்த 3 ஜூஸ் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல் ஜூஸ் இந்த நூக்கல் இருக்குது இல்லைங்களா, சர்க்கரைக்குன்னு அவ்வளோ பயங்கரமானது. ஒரு நூக்கல் அப்படியே கழுவிட்டு கட் பண்ணி அந்த காயாக ஜூஸ் ஒரு முதல் நாள் போட்டிருக்கேன். இரண்டாவது நாள் வெள்ளை பூசணிக்காய், அந்த தோல் சதைப்பகுதி விதையோட அப்படியே ஒரு பத்தை எடுத்து கட் பண்ணி இரண்டாம் நாள் குடிங்க. மூணாவது நாள் பெரிய நெல்லிக்காய், ஒரு 3 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, விதையை நீக்கிட்டு கட் பண்ணி மூணாவது நாள் குடிங்க. இது போல் ஒன்று மாற்றி ஒன்று 3 நாளைக்கு தொடர்ந்து 9 நாள் குடிச்சிட்டு டெஸ்ட் எடுத்து பாருங்கள், ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல்னு வரும்.